ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை காலையிலே தேவன் உங்களை சுகமாய் தங்கியிருக்க பண்ணுவாராக. பலத்தினால் உங்களை இடைக்கட்டி காத்து கொள்வாராக. தைரியமாய் இருக்க கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. சங்கீதக்காரனாகிய தாவீது, ராஜாவாகிய தாவீது 31ஆம் சங்கீதத்தின் முதல் வசனத்தில் இவ்விதமாய் சொன்னார்: கர்த்தாவே, உம்மை நான் நம்பியிருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும், உமது நீதி நிமித்தம் என்னை விடுவியும். சங்கீதக்காரனுடைய முதல் விண்ணப்பம் என்னவென்று கேட்டால், ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருக்கிறேன். தன்னுடைய இருதயத்தின் வாஞ்சை, தன்னுடைய இருதயத்தினுடைய நம்பிக்கை அவன் தேவனிடத்தில் தெரிவிக்கிறான். நான் உம்மை நம்பி இருக்கிறேன், உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். கர்த்தரை நம்பி இருக்கிற மக்களை அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்களை வெட்கமடையாதபடி செய்கிற ஒருவர் உண்டானால் நானும் நீங்களும் ஆராதிக்கிற தேவன் ஒருவரே அதை செய்ய வல்லவர். முதலாம் வசனத்தில் அப்படி சொல்லிவிட்டு 19ஆம் வசனத்திற்கு வரும்பொழுது சங்கீதக்காரன் என்ன சொல்கிறான் என்று கேட்டால், உமக்கு பயந்தவர்களுக்கும் மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும் நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதா இருக்கிறது. இங்க ரெண்டு காரியம் சொல்லியிருக்கு. ஒன்று, உமக்கு பயந்தவர்கள். யாரெல்லாம் கர்த்தருக்கு பயப்படுகிறார்களோ, வேதவசனத்தில் சொல்லியிருக்கிறது, கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படும் பயம் நன்மை கொண்டு வருகிறது என்று வேதம் சொல்லியிருக்கிறது. இங்கே நாம் வாசிக்கிறோம், உமக்கு பயந்தவர்களுக்கும், முதலாவது உமக்கு பயந்தவர்கள், இரண்டாவதாக மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நம்புகிறவர்களுக்கும். உங்களை பார்க்கும் பொழுது மனுஷர் என்ன சொல்கிறார்கள்? இந்த சகோதரன், இந்த சகோதரி கர்த்தரை நம்புகிறவர்கள் என்று சாட்சி கொடுக்கிறார்களா? அப்படி சாட்சி கொடுக்கிறவர்களாய் நீங்கள் காணப்பட்டால், நீங்கள் கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைத்திருக்கிறீர்கள் என்று சொல்லி அடுத்தவர்கள் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் சாட்சி கொடுப்பார்களே ஆனால், அவர்களுக்கு கர்த்தர் என்ன செய்திருக்கிறாராம்? நீர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாயிருக்கிறது. அல்லேலூயா. இந்த காலையில் மூன்று காரியங்களை உங்களுக்கு சொல்கிறேன். ஒன்று, முதலாம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, உம்மை நான் நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் ஒரு காலும் வெட்கமடையாதபடி செய்யும். இரண்டாவதாக 19ஆம் வசனத்தில் வாசிக்கிறது போல, நான் உமக்கு பயந்திருக்கிறேன், மனுபுத்திரருக்கு முன்பாக உம்மை நான் நம்பி இருக்கிறேன். இந்த மூன்று காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில காணப்படுமையானால், அப்படிப்பட்டவர்களுக்கு கர்த்தர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மைகள் எவ்வளவு பெரிதா இருக்கிறது. இந்த திங்கட்கிழமை காலையில அப்படிப்பட்டதான ஒரு பெரிதான நன்மையை தேவனுடைய சன்னிதானத்திலிருந்து பெற்றுக்கொள்ள எனக்கும் உங்களுக்கும் தேவனாய் கர்த்தர் உதவி செய்வாராக. அதற்கு நாம் என்ன செய்யணும்? முதலாவது, உம்மை நம்பி இருக்கிறேன், நான் ஒரு காலும் வெட்கப்படாதபடி காத்துக்கொள்ளும். இரண்டாவதாக, உமக்கு பயந்திருக்கிறேன், மூன்றாவதாக, மனுபுத்திரருக்கு முன்பாக நான் உம்மை நம்புகிறேன். இதை நான் செய்கிறபடியினாலே நீர் எனக்கு உண்டு பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய நன்மை எவ்வளவு பெரிதாக இருக்கிறது, இதை நான் அனுபவிக்க போகிறேன். அவர் உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த நன்மையை அனுபவிக்க இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. பரிசுத்த பிதாவே, வல்ல தேவனே, நீர் தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. நாங்கள் உம்மை நம்புகிறவர்களாய், Glory to God, மனுபுத்திரருக்கு முன்பாக உமது மேல் நாங்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை வெளிப்படுத்தும்படியாக, உமக்கு பயந்தவர்களாக இருக்க, அதன் நிமித்தமாய் நீர் எங்களுக்கென்று உண்டு பண்ணி வைத்திருக்கிற அந்த நன்மை, பெரிதான நன்மையை அனுபவிக்க எனக்கும் எங்களுக்கும் ஒத்தாசை பண்ணும். பொறுப்பெடுத்துக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். மறந்து விடாதீர்கள், கர்த்தரை முழுமையாய் நம்புங்கள், கர்த்தருக்கு பயந்திருங்கள், மனுபுத்திரருக்கு முன்பாக தேவனை நம்புங்கள். அவர் வைத்திருக்கிற நன்மை மிக பெரிது. God bless you abundantly again and again and again and again. Amen. Amen. God bless you.